thug life நம்ம maniratnam இயக்கத்தில் உலகநாயகன் Kamalhaasan, S T R, Trisha, Abirami, Joju George இது மாதிரியான பல முன்னணி நடிகர்கள் நடித்து வேற லெவலில் எதிர்பார்ப்பில் இருக்க படம். இப்போ இந்த படத்தோட முதல் நாள் முதல் காட்சியை பார்த்தே ஆகணும்னு ரசிகர்கள்லாம் துடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எப்படா புக் பண்ணுவாங்க எப்படா புக் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது தோ இப்போது rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு கம்பெனி இப்போது டிக்கெட் புக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தி ஒன்றாந்தேதி ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அதில் மாற்றம் ஒன்றாந்தேதினாங்க. ஸோ இப்போது கரெக்டாக புக்கிங் ஓப்பன் பண்ணாங்க. புக்கிங்லாம் வேறு லெவலில் பறந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா kamal ரசிகர்கள், சிம்பு ரசிகர்கள், maniratnamத்தோட ரசிகர்கள்லாம் இந்த படத்தை வந்து முதல் நாள் முதல் காட்சியை பார்த்தோன்னு துடிச்சு புக் பண்ணிருக்காங்க. கரெக்டாக இன்னைக்கு காலைல எட்டு ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. Book my show, ticket new, district app, counter புக்கிங்னு எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ நல்லாவே செம்மையாக புக்கிங் போயிட்டுருக்கு. எவ்வளோ டிக்கெட்ஸ் வந்து இது வரைக்கும் சேல்ஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த thug life படத்தை எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த ஊரில் எந்த தியேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி பார்க்க போகிறீங்க, உங்களோட ஃபேவரட்டான தியேட்டர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் முதல் நாள் முதல் காட்சி யாருக்காக பார்க்க போகிறீங்க? அது கமலுக்காகவா, எஸ்டிஆருக்காகவா, maniratnamத்துக்காகவா, இல்லை ஒட்டுமொத்தமாக இது மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான படம், பேன் இண்டியா படம் அப்படி வந்தால் நான் பார்ப்பேன்னு சொல்கிறீங்களா, இல்லை maniratnamமும் கமலும் சேர்ந்து முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு நாயகனில் சேர்ந்துருக்காங்க, ரீயூனியன், ஸோ அதுக்காக பார்ப்பேன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கமெண்ட்டு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.